தலைவர் கையாவது காமிச்சா பரவாயில்ல. ஃபஸ்ட் டைம் இந்த திம்பம் ரோட்டில் ஏறுது நம்ம வண்டி. இந்த மாதிரி பொல்யூஷனே இல்லாமல் இருக்கிற இடத்துல வாழ்கிறதுக்கும் நம்மளாம் கொடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையே ஒரு அழகு தாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ramu. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இப்போ வந்து ooty யில் இருக்கேன். ooty யிலேருந்து மேட்டுப்பாளையம் bannari வழியாக நம்ம திம்பம் மலைப்பாதை ஏறிட்டு அங்கேருந்து கர்நாடகா போயிட்டு கர்நாடகத்தில் CH நகரம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த வழியாக வந்து குண்டல்பேட்டை வந்து மசினகுடி வழியாக வந்து நம்ம ooty க்கு வர போகிறோம். அதாவது இது வந்து ஒரு சர்க்கிள் ட்ரிப்புங்க. ரெண்டு state டு கவர் பண்ண போகிறோம். தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா போயிட்டு கர்நாடகாலேருந்து மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வர போகிறோம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா கோத்தகிரிக்கு இன்னொரு பத்து கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கம் பக்கம் வந்துட்டேன். சரி, இன்னைக்கு காலைல தான் முடிவு பண்ணேன்னா, ரொம்ப நாள் ஆச்சு ட்ரிப்பு வெளியே எங்கேயும் போயுமே. சரி எங்கேயாவது போவோமேன்ட்டு ஒரு கிட்டத்தட்ட மார்ச்லேருந்து எங்கேயுமே வெளியே போகலைங்க. மார்ச், ஏப்ரல், இப்போ மேவே முடிய போகுது. மே லாஸ்ட் வீக் இது. சரி எங்கேயாவது போயிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பியிருக்கேன். லோக்கலில் தான் எங்கேயாவது போகலான்னு பார்த்தேன். லோக்கலில் எங்கே போகிறது, எல்லாமே சுற்றியாச்சு. சரி ரைட்டு, வண்டி எடுத்ததுக்கப்புறம் இது செகண்ட் டைம் இந்த கர்நாடகா சைடு போகிறேன்னு நினைக்கிறேன். ஆமாம், லாஸ்ட் டைம் போயிட்டு குண்டல்பேட் மட்டும் போயிட்டு வந்தோம். அதான் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனது. இதில் போட்டுருவோம். வராங்க சரி அப்படியே மூவ் பண்ணுவோம். இல்லை ஒன்றும் இல்லை இல்லை க்ளவுஸ் மட்டும் தான் வெளியே எடுத்து போட்டாச்சு. அப்பா ஆக்சிடென்ட் இருக்குங்க. நான் இப்போ விண்ட்ஸ்க்ரீனை வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல ஒரே ஆலமரம் வந்துட்டு வா பாருங்க. இந்த இடத்துல ஒரு ஆலமரம் மாதிரி வந்து ஒரு கூடார மாதிரி இருக்கும். அதெல்லாம் ரொம்ப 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 பிடித்த இடங்கள்ல ஒன்று. ஏய் தங்கம் பார்த்துங்களே, இந்த பெண்டுக்கு அப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன். அது ரைட் பெண்டில் வரும். ரொம்ப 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 பிடிச்ச இடம் இதே தான். வாழைமரம், ஒரு சின்ன இந்த ஏரியா தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா வேலை. அவ்வா. இதை தாண்டினோடனே நமக்கு அந்த ஒரு யானை கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு இடம் இருக்கும். அதுவும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஏரியாவா இதே இடம் தான். இதான் யானை கிராஸ் பண்ணுற இடம். பார்த்தாவே தெரியும் இந்த இடத்துல மட்டும் இந்த பார்த்தீங்களா, இதே இடம் தான். என்ன பிரச்சனை, எவ்வளோ ஹார்ன் அடித்தாலும் முடியாது மேடம். வரும்போது ஒருத்தர் எச்ச துப்புனதை பார்த்தீங்களா? என்ன நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா, நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து bannari கோ கோயிலுக்கு போகிற வழியில் பெத்திக்குட்டைன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கும். அந்த இடத்துல தான் இருக்கேன். இந்த ஏரியாவுக்கு ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தடவை காமிக்கலாம் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோ. சரி பாருங்கள், ஃபுல்லாக வாழைமரம். அந்த லாஸ்ட்டில் தெரிகிறது தான் பவானிசாகர் டேமோட அந்த கேட்ச்மெண்ட் ஏரியா, நீர்பிடிப்பு பகுதிகள் அப்படிம்பாங்களே, நீர்பிடிப்பு பகுதிகள். ஓகேங்க, நான் சாப்பிட்டு கன்டினியூ பண்ணுறேன். bannari வந்துட்டோம். இந்த bannari அம்மன் கோயில். சரி, முன்னாடி நிறுத்தி தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு அடுத்து திம்பத்தில் வேணால் நிப்பாட்டிட்டு ரெகுலராக ஒரு கடையில் டீ சாப்பிடுவோம். அங்கே வேணால் ஒரு டீயை போட்டு அப்படியே போகலான்ட்டு. ஏன்னா போகிறது ஹில்ஸா, அடுத்து க்ளவுஸ் போட்டுக்கலான்ட்டு க்ளவுஸும் போட்டாச்சு. போலீஸ் ஸ்டாப் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு. சரிங்க, நம்ம திம்பம் மலைப்பாதை ஏறுவோமா? கண்ணாடியும் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா கண்ணு ஏற்கனவே செவன் ஆஃபில் இருக்கா, ஏதாவது ஆயிரம் போகுதுன்ட்டு போட்டுடலாம். உருவாது bannari மண். எனக்கு பர்சனலாகவே இந்த கோயில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் உண்மை சரிங்க, நீங்கள் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டும். ஏன்னா இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு தான் நான் ooty யிலேருந்து கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள் நூற்றி ஏழு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன்.
விண்ணாய்ஸ் அடிச்சதுன்னா மன்னித்து கொள்ளுங்கள். இப்படிதான் போகணும். என்ன பண்ணுறது? நூற்றி தொண்ணூத்தாறு தான் போயிட்டுருக்கு. நான் போயிட்டு கொஞ்சம் சுற்றிட்டு வந்தேன், அதனால் ஆயிடுச்சு. பசங்கெல்லாம் போகிறாங்க. டூ வீலருக்கு இது தேவை இல்லை. போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம ஈவினிங் டைம் வந்தோம்னா இந்த சைடு கன்ஃபார்ம் யானை பார்க்கலாம். இப்போ வாய்ப்பு கம்மி. ஒரு ரெண்டு தடவை இந்த ரூட்டில் ஈவினிங் வந்திருக்கேன். அதாவது ரிட்டன் இப்படி அது சின்ன குட்டி யானை மாதிரி இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க சாமி. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையே ஒரு அழகுதாங்க. எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இதோட அழகு. இதெல்லாம் ஃபுல்லாக நம்ம வீரப்பன் கண்ட்ரோலில் இருந்த ஒரு ஏரியா, வீரப்பனார். மழை பெஞ்சிருக்கும் போல, அதனால தான் பச்சையாக இருக்குது. கீழே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஓவராலாக மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் இந்த திம்பம் ரோட்டில் ஏறுது நம்ம வண்டி. தண்ணி தேங்கிட்டு வருங்க. நமக்கு லக் இருந்ததுன்னா ஏதாவது பார்க்கலாங்க. லக் இருக்கான்னு பார்ப்போம். அடாடாடா, ஸ்லோவாக போகலாம். ஆனால் சிறுத்தை வேற இருக்குங்க, எனக்கு ஒரு பயம். அப்படியே போகலாம், ஒரு ஃபார்ட்டிலே போயிடலாம். ம் கிங்ஃபிஷர் நகரம் அதுதான் அறுபத்தி மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கு. அதனால் CH நகரத்தை தான் நகரம் அப்படிம்பாங்க. நார்த்தில் ஒரு இடத்துல நகர் நகரம்பாங்க, அது வந்து காந்தி நகர்னு நினைக்கிறேன், இந்த குஜராத்தோட கேபிட்டல். ரெயின் கோட் போட்டிருக்காங்க. ஆனால் எதுவும் மழை வர மாதிரியே தெரியல. பசங்க ஏன் ரெயின் கோட் போடுறாங்கன்னு தெரியல.
இந்த ஃபாரஸ்ட்லாம் அவர் வீரப்பனாருக்கு நூக்கன் கார்னர் எல்லாமே தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா? பாலக்காடில் நைன்டி பர்சன்டேஜ் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இல்லை பாருங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் நான் படிச்சிருக்கேங்க. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, இது ரெண்டும் ஜாயின் பண்ணுறது வந்து நம்ம நீலகிரி மாவட்டம் தான் அப்படிம்பாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு மேற்கு தொடர்ச்சி மலையில் வராது, கிழக்கு தொடர்ச்சி மலை தான் வரும். ஒரு கோயில் இருக்கு, அதனால தான் எல்லாம் வண்டி நிறுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நமக்கு திம்பம் காட் செக்ஷன் ஸ்டார்ட். அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு மாதிரி பயமாக இருந்தது அப்படின்னா முன்னாடி ஏதாவது வண்டி போச்சுன்னா அந்த வண்டியோட ஸ்பீட்லேயே அப்படியே போய்க்க வேண்டியதான். அந்த ஏரியா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கு. இங்கே பாருங்க எப்படி தெரியுதுங்க அழகு. போட்டலாமா? மேலே ஏறுற வண்டிக்கு தான் நீங்கள் வழி விடணும். எட்டு கிலோமீட்டர் போட்டுட்டு அங்கே பாருங்க. அடா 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 அழகு. நிறுத்தணும்னு ஆசையாக தான் இருக்குது, எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு. பார்த்தீங்களா? அதுதான் நம்ம வந்த பாதை, bannari கோயில் அது. கண்ணாடியெல்லாம் மங்கி போச்சு.
ஒரு செக்ஷன் நம்ம இந்த மேட்டுப்பாளையங்காரங்க கோயம்புத்தூர்காரங்கெல்லாம் இங்கே வருவாங்கல்ல ooty க்கு, அந்த மாதிரி இந்த கீழே sathyamangalamலாம் ரெகுலராக இங்கே வருவாங்களா இருக்குது சனி ஞாயிறு. லெஃப்ட்டு ஏறினா ஏறிக்கலாம், எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு. தாளவாடி பனஹள்ளி அப்படின்னு ஒரு ஊர் போல. தலைவர் எப்படி போகிறாரோ அப்படியே போயிடும். நீ ஏன்டா அங்கே ஏறி வர? அழகாக இந்த லைனுக்குள்ளேயே திருப்பலாம் காருக்காரன். அண்ணே ஹார்ன் அடிச்சு மட்டும் போக முடியுமாண்ணே? என்னண்ணே போனேன் ரொம்ப சைடு திருப்பலாம். தலைவர் கையாவது காமிச்சா பரவாயில்ல. கொஞ்ச நேரத்துல சம்பவத்தை காட்டிருப்பாப்ல. பரவாயில்ல, அண்ணனுக்கு ஒரு வணக்கங்கள். டே டே பஸ் வர வருதா? sathyamangalam மணக்கோட்டம், sathyamangalam tiger reserve, Sirumugai forest வந்தோம். அதுக்கப்புறம் sathyamangalam ஃபாரஸ்ட்டு. தட்டி தெரிய போவோம். இங்கெல்லாம் வண்டியை போகிறது ரொம்ப ரிஸ்க்குப்பா. எனக்கு ஒரு தடவை நைட்டில் இந்த வழியாக ட்ராவல் பண்ணோம் பஸ்ஸில். யானை அழகாக நின்று இந்த மூங்கில் மரம் எங்கேயோ இருந்து உடச்சு நின்றுட்டு இருந்தது. இந்த கருப்பு செம்மையா இருக்குல்ல. உங்களுக்கு சத்தம் கேட்குதா இல்லையா ஒன்றுமே எனக்கு தெரியல, நான் பாட்டு பேசிகிட்டு இருக்கேன். இந்த கருவும் நல்லா இருக்கு.
தாளவாடி, தாளவாடி தாலுக்குன்னு தான் நினைக்கிறேன், தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஓரளவுக்கு சில்லாக தான் இருக்கு, சில்லாக தான் இருக்குது. அதெல்லாம் ஐனஸ் தான். அப்புறம் இந்த மலைப்பகுதியில் ஓட்டும்போது சப்போஸ் வந்து ஆப்போசிட்டில் எலிஃபெண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது யானைக்கு என்ன ஏதாவது இருந்ததுன்னு வைங்களேன், நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஆப்போசிட்டில் வண்டி வர்றது நின்றும். அதை வச்சு நம்ம கணிச்சிக்கலாம் முன்னாடி ஏதோ சம்திங் இருக்குது அப்படின்ட்டு. ஆப்போசிட்டில் ரொம்ப நேரத்துக்கு வண்டி வரலைன்னா ஜாக்கிரதையாக தான் போகணும். இல்லையில இந்த மாதிரி இடத்த பார்த்து போகணும் ரஜா. அது சரி, இதில் போட்டுருக்கோம் பாருங்கள், executive subordinate charges of the work. இது கோயம்புத்தூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி அப்பயே ரோடு போட்டிருப்பாங்க போல். பார்த்தா நிப்பாட்டணும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சேலம் பைக்லாம் ரொம்ப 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 ரிஸ்க். சிறுத்தை இருக்குது, யானை இருக்குது, புலி இருக்குது, கரடி இருக்குது. ஐயையோ, அதுக்குள்ளே வந்துட்ட மாட்டேங்களே. இருபத்தொன்று ஒரே பெண்டு தான். அப்புறம் செம்மையாக இருக்க மாட்டேன். வண்டி எடுக்கும்போது கொஞ்சம் லூப் பண்ணிட்டு தான் வந்தேன். ஆனால் ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஏன்னா மலையில் கொஞ்சம் ஓட்டணுமா, ஒரு மாதிரி கடமுடன்னு இருந்தது. அதனால் கொஞ்சம் லூப் பண்ணிட்டு வந்தேன். இப்போ பக்காவாக இருக்குது வண்டி.
திம்பம் நாடு. ஐயோ, மூணு வண்டி தான் இருக்கே, எனக்கு வருத்தம்பா. க்ளீன் பண்ண எடுக்கிறோம். அப்பா உங்களை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மழைலாம் பெய்யும் போது இந்த மாதிரி ஹில்ஸ் ஏரியாலாம் பார்த்து தாங்க போகணும். கல்லு கல்லு உருண்டுட்டு வந்து அடிச்சதுன்னு வைங்க, அதுதான் சும்மா தான். இதுதான் last twenty seven one twenty seven. இங்கே இருக்காங்க, நம்ம ஓடிடும், வேலை முடிஞ்சிடும். ஏன் கிளைமேட் சில்லுன்னு தாங்க இருக்குது இங்கேயே, நல்லா தான் இருக்குது. நம்ம குன்னூர் கிளைமேட் இருக்கும் இங்கே. வந்துட்டோம் திம்பம் பெஜலெட்டி தலைமலை போகிறது இதுதான் திம்பம். கொடுக்கலாமா? பஸ் ஸ்டாண்ட் கிடச்சிட்டேன். தென்றல் ஃபாரஸ்ட் கார்டு கே கிருஷ்ணன் சாலை. ஓகே, இதுதான் தலமலை போகிற வழி. தலமலை வனச்சரகம் திம்பம். டீ ஒன்று சாப்பிட்லான்னு சாப்பிட்டேங்க. பத்து ரூபா ஒரு நாலு முறுக்கு போட்டு கொடுத்தாப்புல. பத்து ரூபா சின்ன சின்ன முறுக்கு அப்படியே சுட சுட போட்டு கொடுத்தாப்புல. சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கோம். நான் இங்கே வந்தேன்னா எப்பயுமே அந்த திம்பம் டீ கடையில் டீ சாப்பிடுவேன். எனக்கு தெரிஞ்சு இது மூணாவது தடவைன்னு நினைக்கிறேன் இந்த ரூட்டில் வர்றது இருக்கலாம்.
ஜாக்கெட் போட்டு க்ளவுஸ் மட்டும் போடல, ஏன்னா இடையில ஏதாவது அனிமல்ஸ் ஏதாவது பார்த்தோம்னா கேப்சர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக க்ளவுஸ் எதுவும் போடல. கையில் வச்சு க்ளவுஸ் வந்து கையில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், அப்படின்னு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். வாய்ஸ் தான் உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னே தெரியல, சுத்தமாக ஐடியா இல்லை. என்னடா சும்மா போட போறீங்க? அந்த முதுமலையில தான் நினைக்கிறேன் ஒரு யானை அப்படியே மெதுவாக நடந்து போகிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க பசங்களாம். எல்லாமே லக்கு தாங்க, லக்கு இருந்தால் தான் எந்த ஒரு அனிமலையும் பார்க்க முடியும். நான் முதுமலை பந்திப்பூர் போயிட்டு ஒரு மானு கூட பார்க்காம வெளியே வந்த நாட்கள்லாம் இருக்குது. அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து முதுமலையில் இம்ப்ரெஸ் ஆனது எப்போ அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்கும். ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த பீரியடில் மைசூர் போயிட்டு வரும்போது கோயம்புத்தூருக்கு, மைசூர் போயிட்டு ரிட்டர்ன் கோயம்புத்தூர் அடிக்கிறோம். அப்போ நமக்கு டைம் இருக்குன்னு சொல்லிட்டு சரி வா ooty போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ooty வந்துட்டோம். அப்போ தான் இந்த பந்திப்பூர் ஃபாரஸ்ட்டு, முதுமலை ஃபாரஸ்ட்லாம் நமக்கு தெரிய வந்துச்சு. அது வரைக்கும் தெரியாது. போகும்போது இந்த வழியாக தான் போனோம். நான் கோயம்புத்தூர்ல போகும்போது மைசூருக்கு எல்லாம் மேக்ஸிமம் பஸ்ஸு இப்படி தான் போகுது. காலையில் நேரமாக நாலு மணி பஸ்ஸோ அஞ்சு மணி பஸ்ஸோ என்னமோ ஏறி இங்கே போனோம். வரும்போது அந்த வழியில் வரும்போது பந்திப்பூர் முதுமலை எல்லாம் பார்த்தோம். இது யார்? அனுமன்மார்கள், நம்ம பசங்க தான். இது பாருங்க எப்படி தொங்கிட்டு இருக்கு, கிளைய விழுந்துடாத. இந்த வழியாக ரைட்டு போனால் கொலே ஹால். நிலவே மூணு இருபது. டிடினா டிஎன்னா தான் டி டினா பேராடுமா? ஆ டைடமன் சார். இந்த தலைமலை கூட நம்ம ட்ரை பண்ணலாம் போல். ஏன்னா இருபத்தி அஞ்சு எம்ஏ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டீப் ஃபாரஸ்ட் ஆமாம் தலைமலைக்கு போகிறதுக்கு. தாளவாடியிலேருந்து தலைமலைக்கு போகலாமாம்மா? அப் அதில் வந்து டூ வீலர் அலௌடா? இந்த தலைமலையிலேருந்து திம்பம் வரத்துக்கு டூ வீலர் அலௌடு டீப் ஃபாரஸ்ட்னா.
செம்ம செம்ம செம்ம. ஓ பக்க பக்க வெறியேறுது இந்த இடம். பார்ப்போம், எதனா வாய்ப்பு இருந்தா ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு வருவோம். அழகா இருக்குல்ல? வர்ணிச்சுக்கவே முடியாது அந்த இடத்துலலாம். இந்த ஃப்ரேம் பாரு. சரி பாரு, வேற சஃபாரி சஃபாரி கவர்மெண்ட் ஃபோட்டோகிராஃபி இந்த மாதிரி பொல்யூஷனே இல்லாமல் இருக்கிற இடத்துல வாழ்கிறதுக்கும் நம்மளாம் கொடுத்து வச்சுருக்கணுங்க. நம்மளாம் சிட்டியில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு பொல்யூஷனில் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி இடத்துல வாழ்கிறதுக்கும் கொடுத்து வச்சுருக்கணும். என்ன நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா பந்திப்பூருக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கேன். இன்னும் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும் பந்திப்பூருக்கு. இந்த ஹைவேஸ்லாம் நிறுத்திருக்கேன். இந்த வண்டி இங்கே நிற்குது. என்ன அப்படின்னா நான் போகிறதுக்குள்ளே ஓரளவுக்கு இருட்டாயிரும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து பண்டிப்பூர், பண்டிப்பூருக்கு அப்புறம் முதுமலை, முதுமலையிலேருந்து முதுமலையிலேருந்து நம்ம கல்லட்டி வழியாக மேலே ஏறி போயிட வேண்டியதுதான். இந்த இடத்துல ஒரு அழகான டேம் ஒன்று இருக்குது. இதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இங்கேயும் ஓரளவுக்கு நல்லா மழை பெஞ்சிருக்கும் போல்.
இந்த இந்த கேமராவில் வேறு பேட்ரி தீர்ந்துருச்சுங்க. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன், பவர் பேங்க் உள்ளே தான் இருக்குல்ல, அப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் பாட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தா பவர் பேங்கு வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். சரி இதில் வச்சு ஏற்றி பார்க்கலான்னு பார்த்தா இந்த இந்த சார்ஜர் இருக்குல்ல, இதில் வச்சு ஏற்றி பார்க்கலான்னு பார்த்தோம்னா இல்லை ஏற மாட்டேங்குது. சரிங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட் பண்ணுறேன். போகும்போது ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக ஏதாவது பார்த்தேன், யானைக்குன்னா பார்த்தேன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இல்லைன்னா மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.